தோல்வி ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ளும் பாடம்தானே தவிர தோல்வியே வாழ்க்கை அல்ல. சிறந்ததை பெறுவதற்கு முன் சில தோல்விகளும் அவசியம்தான். ஏனென்றால் வெற்றிக்கான நங்கூரத்தை பாய்ச்சுகிறது. இங்கு தோல்வியே இல்லாத மனிதன் யாரும் இல்லை. வெற்றி அடைந்தவர்களெல்லாம் யாரோ ஒருவரால் தூக்கி எறியப்பட்டவர்கள்தான். நீ வெற்றிக்கான முயற்சியை தொடராவிடில் தோல்வி என்னும் அவமானம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். அதிர்ஷ்டம் இல்லை என்று கவலைப்படாதே. முயற்சி ஒன்றை தவிர உன் வெற்றியை யாரும் இங்கு தீர்மானித்து விடுவதில்லை. கீழே விழுந்தால் மட்டும் உடனே எழுந்து விடுகிறாய். தோல்வியடைந்தால் மட்டும் ஏன் வியாதி வந்தவன் போல் இருக்கிறாய்? வந்த வியாதிகள் கூட ஒரு நாள் காணாமல் போய்விடும். உன்னுடைய தோல்வி மட்டும் எத்தனை காலத்திற்கு? யாரோ ஒருவரால் ஏமாற்றப்படும் நீ அதையே யாரோ ஒருவரால் தான் நான் ஏமாந்து விட்டேன் என்பதையும் அறிந்து கொள்கிறாய். தோல்விக்காக பிறந்தவரா நீ? இல்லை, சாதிக்க பிறந்தவன். இந்த உலகையே ஆள பிறந்தவன். உன்னுடன் தோல்வி இருக்கிறது என்றால் வெற்றி என்னும் வீரநடை போடும் பாதையும் உன்னுடன் தான் இருக்கிறது. உன்னில் இருக்கும் ஆற்றலை நீ தெரிந்து கொள்ளாத வரை நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் தோல்வி தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். தோல்வியை நண்பனாக்கிக்கொள். வெற்றி என்னும் புதிய நண்பன் விரைவில் கிடைப்பான். நாம் பிறக்கும்போதே வழியை கொடுத்துவிட்டு தான் பிறக்கிறோம். நாம் வாழும்போதே எல்லோருக்கும் சொர்க்கத்தை காண்பித்து செல்லலாமே. உன்னை விட இனிமையானவன் இங்கு யாரும் இல்லை. ஒவ்வொரு செயல்களிலும் கவனத்துடன் இருந்தால் உன்னை விட வெற்றியாளன் இங்கு யாரும் இல்லை. தோல்வியடைந்தது போதும், வெற்றி எனும் கனியை சுவைக்க எழுந்திரு. உன்னை சுவைக்க இங்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். அதற்கு எப்போதும் இடமளித்து விடாதே. உன்னை சுவைப்போருக்கு இடமளித்தால் உன்னையே இங்கு இடம் தெரியாமல் காண்பித்து விடுவார்கள்.